அந்த திரைப்படங்களை எடுக்கக்கூடியவங்க அப்படி தான் எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. இந்த திரைப்படங்களை எடுக்கக்கூடியவங்க, பிராமண விரோதம் செய்யக்கூடியவங்க இப்படி தான் எடுத்து எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. இது யார் தடுக்கணும் அப்படின்னா திரைப்பட தணிக்கைத்துறை தான். அந்த தணிக்கைத்துறை என்ன பண்ணியிருக்கணும், இதை மாதிரியான காட்சிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு வந்து மனதை புண்படுத்துகிற மாதிரி இருக்குது, அந்த காட்சிகளை வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு தணிக்கைத்துறை வந்து என்ன பண்ணிருக்கணும், இதை மாதிரியான காட்சிகளெல்லாம் வந்து நீக்கணும். நீங்கள் நாலு வாட்டி நீக்கிறீங்கன்னா அவன் ரீஷூட் பண்ண போவான். ரீஷூட் பண்ணான்னா அவனோட பண விரயமாகும். விரயமாகும் போதுன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த அந்த காட்சிகளை வந்து குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை வேறு மாதிரி செய்யலாமா பார்ப்பாங்க, தவிர்க்க பார்ப்பாங்க. இது ஒரு பக்கம். இந்த பக்கம் போனால் நாங்கள் இந்த இத்தனை படங்கள் போராடியது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா, இது நாங்கள் சொல்ல படங்கள் போராடியதுக்கெல்லாம் வந்து நாளிதழில் வெளியே வந்திருக்கு, தொலைக்காட்சியில் வெளியே வந்திருக்கு, இதை மாதிரி சமூக வலைத்தளங்கள்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் ஆதாரங்களோடு பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் நாங்கள் செய்யும் போது நாங்கள் எங்களோட எங்களுக்கு ப அனுப்ப ஒரு பதில் என்ன வந்ததுன்னா, இந்த பக்கம் போனால் திரைப்பட குழுவை போய் சந்தித்து கேட்டால் இது மாதிரி நிறைய படங்கள் அவங்கள போய் கேட்கும்போது, இல்லைங்க நாங்கள் வந்து சென்சார் போர்டோட ஆஸ் பர் லாப்ஸ் படி தான் நாங்கள் வெளியிட்டிருக்கோம், அவங்களோட நாலேஜ் படி தான் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் போவாங்க. இந்த பக்கம் காவல்துறைக்கு ஒரு பக்கம் போவோம், நீங்கள் சென்சார் போர்டு போவோம். சென்சார் போர்டு நீங்களாம் வந்து பெரிய நடிகரோட படங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் அந்த படம் வந்து ஓடுறதில்லை. இப்போ இந்த மாதிரியான படங்கள் வந்து அது ஒரு நாட்கள் ஒரு வாரமோ பத்து நாள்லேயும் இதெல்லாம் போகிறதுக்குள்ளே இந்த படம்.